வில்லங்கமான அந்த கேள்விய அனன்யா எதிர்நோக்கி காத்திருக்க குணசேகரன் இங்க பாரு அனன்யா அபிமன்யூ குரூப்ஸ் நெக்ஸ்ட் பண்ண போற ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பார்ட்னரை தேடிக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்ட நீதா சித்தார்த்துக்கு ரொம்ப க்ளோஸ் ஆச்சே சோ அவர்கிட்ட பேசி பார்ட்னர்ஷிப்பை எங்களுக்கு வாங்கி தரணும் நீ அத மட்டும் பண்ணிட்டேன்னா நிச்சயமா உன் பையனை உன்கிட்ட தர என்கிறார் குணசேகரன் அதற்கு அனன்யா உங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தா நீங்களே நேரா போய் பேசி வாங்கிக்கோங்க இப்படி சின்ன பையனை வச்சு மிரட்டாதீங்க என்கிறாள் நான் ஒன்னும் உன்கிட்ட ஒன்னும் ரெக்வஸ்ட் பண்ணல இத தான் ஆகணும்னு சொல்ற முடியாதுன்னு சொன்னா அப்புறம் எனக்கு எதுவும் தெரியாது நல்ல முடிவா எடுப்பேன்னு நினைக்கிற என்று அங்கிருந்து நகர்ந்தார் குணசேகரன் அனன்யா அதிர்ச்சியில் உரைகிறாள் சித்தார்த்திடம் இதுதான் வேண்டுமென்று உரிமையாக கேட்டு பெற அவள் ஒன்றும் அவன் தாலி கட்டிய மனைவி அல்ல இதுவரைக்கும் அவர்கள் இருவரும் சண்டைதான் அதிகம் போட்டிருக்கிறார்கள் அவன் தன்னை பற்றி என்ன நினைக்கிறான் என்று கூட அனன்யாவிற்கு தெரியாது என்றவாறு யோசித்து குழப்பத்தில் ஆள்கிறான் அனன்யா தந்தையின் ஆசையை நிறைவேற்றினால்தான் மகன் தனக்கு கிடைப்பான் என்பது மட்டும்தான் அவளுக்கு திண்ணமாக தெரிந்தது எனவே சித்தார்த்தை பற்றி கூகுள் செய்து பார்க்க அவன் திறமைசாலி பணக்காரன் என்று ஏகபோகமாக பாராட்டப்பட்டு இருந்தது உடனே அந்த கம்பெனியின் அட்ரஸை கண்டுபிடித்தவள் மருத்துவமனையில் டிசார்ஜ் ப்ரொசீஜரை முடித்துவிட்டு வேகமாக பிரம்மாண்டமான கட்டிடத்தில் இயங்கி வந்த அபிமன்யு குரூப்பிற்கு சென்றாள் வேகமாக லாபிக்கு சென்ற அனன்யா நான் மிஸ்டர் சித்தார்த் அபிமன்யுவை பார்க்கணும் என்று தயங்கி நின்ற அவளிடம் ரிசப்ஷனிஸ்ட் நிமிர்ந்து கூட பார்க்காமல் அலட்சியமான குரலில் அப்பாயின்மெண்ட் இருக்கா அப்பாயின்மெண்ட் இல்லாம யாரையும் உள்ள அலோ பண்ண முடியாது என்கிறாள் எப்படி இருந்தாலும் உள்ளே விடமாட்டார்கள் என்ற முடிவுக்கு வந்த அன்னன்யா வெளியே சென்று அவனுக்காக காத்திருந்தாள் வெயில் மண்டியை பிளந்து கொண்டிருந்தது ஏற்கனவே அவள் வீக்காக இருந்ததால் அவளுக்கு தலைவலியும் வந்தது ஆனால் மித்ரனுக்காக அவள் என்ன வேண்டுமானாலும் செய்வாள் மூன்று மணி நேரம் கழித்து சித்தார்த்து வருவது தூரத்தில் கொஞ்சம் மங்களாகவே அவளுக்கு தெரிந்தது ஒருமுறை கண்ணை கசக்கி வருவது அவன்தான் என்பதை உறுதி செய்து கொண்டவள் வேக வேகமாக அவனை நோக்கிச் சென்றாள் ஆனால் சித்தார்த் பிஸியாக போன் பேசிக் கொண்டிருந்ததால் இவளை கவனிக்கவே இல்லை போனில் பேசியபடியே சித்தார்த் காரில் ஏற அவன் சென்று விட்டால் எல்லாம் பாலாகிவிடும் என்று புரிந்த அனன்யா அவன் வண்டி வரும் பாதையில் வழிமறித்து நின்றாள் அவளை பின் இருந்தே கவனித்த சித்தார்த்தின் முகம் மாறியது நல்ல வேளையாக கார் இடிப்பதற்கு முன் நின்றது அவள் செய்கையில் கடுப்பான டிரைவர் ஹேமா உனக்கு சாக வேற வண்டி கிடைக்கலையா என்று கேட்டபடி அவள் முன் வந்து நிற்க அனன்யா சாரி சார் நான் வேணும்னே பண்ணல என்று சொன்னபடியே சித்தார் தன்னை கவனிக்கிறானா என்று பார்க்க அவன் முகம் அவளுக்கு தெரியவில்லை சாரி சார் நான் வேணும்னே பண்ணல எனக்கு ஒரு ஹெல்ப் நான் உங்க பாஸ் கிட்ட பேசியே ஆகணும் ரொம்ப முக்கியமான விஷயம் அதை மட்டும் அவர்கிட்ட சொல்ல முடியுமா ப்ளீஸ் என்று கேட்க அது டிரைவர் மனதை இழக வைத்தது டிரைவருக்கு சித்தார்த்தின் கோபம் பற்றி தெரியும் ஆனால் என்ன செய்வதென்று சித்தார்த்திடம் போய் சார் அந்த பொண்ணு உங்ககிட்ட ஏதோ பேசணுமா என்று சொல்ல சித்தார்த்த் ஒரு நொடி யோசித்து பின் தன் வாட்சை பார்த்துவிட்டு நான் இப்போ ஃப்ரீயா இல்லைன்னு சொல்லிடுங்க என்கிறாள் தலை குனிந்து திரும்பி வந்த டிரைவர் சாரிமா இப்ப பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு என்று சொல்லி செல்ல திரும்பவும் கார் ஸ்டார்ட் ஆனது மீண்டும் வழிமறித்து நிற்க சித்தார்த்துக்கு கோபம் அதிகமானது மிஸ்டர் நான் உங்களை எனக்கு எனக்கு தெரியும் வேற வழி இது முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசிய ஆகணும் ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் தாங்க பிளீஸ் என்று கத்தி சொல்ல டிரைவர் சித்தார்த்திடம் சார் நான் வேணும்னா அந்த பொண்ணு கிட்ட பேசி அனுப்பி வைக்கவா என கேட்க சிறிது அமைதியாக இருந்த சித்தார்த் அந்த பொண்ண காருக்குள்ள வர சொல்லுங்க ஏனென்றால் அனன்யாவிற்கு என்ன உதவி தேவை என்பதை அறிய அவன் மனம் ஆவலாக இருந்தது காருக்குள் வந்து அமர்ந்த அனன்யா மிஸ்டர் சித்தார்த் என் பையனை அப்பா தூக்கிட்டு போயிட்டாரு நீங்க மனசு வச்சாதான் என் பையன் எனக்கு திரும்ப கிடைப்பா என்கிறாள் சித்தார்த் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் ஆமா அதுவும் இல்லாம நான் ஏன் உனக்கு உதவி செய்யணும் என்று கேட்க வேறு வழி இல்லாத அனன்யா நீங்க கேட்கறது சரிதான் சார் ஆனா நான் சும்மா டைம் பாஸுக்கு உங்ககிட்ட ஹெல்ப் கேட்க வரல உண்மையா வந்திருக்க பிளீஸ் சார் உங்களால மட்டும்தான் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும் நீங்க என்ன கேட்டாலும் நான் தரேன் என்று கெஞ்சினாள் சீரியஸான சித்தார்த் ஆமா எனக்கு தேவையானது அப்படி என்ன இருக்கு நான் சொல்றியா என்கிறான் அதை காட்டிக்கொள்ளாமல் சற்றே நிதானித்த அனன்யாவின் அருகில் நெருங்கிச் சென்று சித்தார்த் யூ வாண்ட் டு என்று கேட்க அனன்யாவிற்கு கோபம் தலைக்கேறியது ஆனாலும் அவள் பல்லை கடித்துக் கொண்டு பொறுமையாக இருந்தாள் அதை புரிந்து கொண்ட சித்தார்த் ஹே உன் கூட அப்படி தப்பா இருப்பேன்னு தயவு செஞ்சு நினைக்காத என் கூட வர ஏகப்பட்ட பொண்ணுங்க போட்டி போட்டுட்டு இருக்காங்க அதையும் மீறி நீ அப்படி என்ன ஸ்பெஷல் என்று கேட்க மித்ரனுக்காக அனன்யா அமைதியாகவே இருந்தால் அதன் பின் சாரி சார் இனி உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன் என்று சொல்லி காரை விட்டு இறங்க சித்தார்த்தும் ஏதோ ஒரு இனம் புரியாத எண்ணத்துடன் காரில் கிளம்பினான் அனன்யாவிற்கு வந்தது பெண் பிள்ளைகள் அவர்களுக்கு பிரச்சனை என்றால் அப்பாவிடம் தான் உதவி கேட்பார்கள் ஆனால் இவளுக்கு பிரச்சனையே அப்பா தான் மேலும் யாரிடம் சென்று உதவி கேட்பது என்று புரியாமல் நின்றாள் பின் அவளே அப்பாவின் வில்லாவிற்கு செல்ல முடிவெடுத்தாள் முன்கேட் வழியாக செல்லாமல் பின்கேட் வழியாக கேமராவின் கண்ணில் படாமல் சென்றவளுக்கு மித்ரன் அங்கே இருப்பதற்கான தடயம் எதுவுமே தெரியவில்லை சோர்ந்து போனாள் அனன்யா அப்போது பிரகாஷ் நான் டயர்டா இருக்க என்று அஞ்சலி சொல்லும் குரல் கேட்டது உடனே அனன்யா கார்டன் பின்னால் போய் மறைந்து கொள்ள அவர்கள் இருவரும் அனன்யா இருக்கும் பக்கம்தான் வந்தார்கள் அவர்கள் காதலுடன் கண்டு அனன்யா கடுப்பானாள் நானே குழந்தை கடுப்புல இருக்க இதுல இதுக வேற என்று எண்ணியவள் தானும் இப்படிதான் முட்டாளாக இருந்ததை நினைத்து கொண்டாள் அப்போது அஞ்சலி முகத்தை சோகமாக வைத்துக் கொள்ள ஏ அஞ்சலி எதுக்காக சோகமா இருக்க என்று பிரகாஷ் கேட்க